நேர்மையாக தேர்தல் நடந்தால் பாஜக தோற்கும்னு சொல்றாரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
அவர் சொல்கிறதுக்கு என்ன, அவர் இங்கேருந்து அங்கே போயிருக்காரு. இங்கே என்னெல்லாம் நடந்தது?
ம்
இந்தி எதிரின்னு உலகம் இந்தியா பூரா தெரியும்.
ம்
தமிழ் மாநிலம் தமிழ்நாடு வந்து இந்திக்கு எதிரான மாநிலம்ங்கிறது நான் 94 Bihar இல் இருந்திருக்கேன்.
சரி.
94ல் பூத் கேப்சரிங்லாம் எப்படி நடக்குங்கிறது நான் பார்த்துருக்கேன். இந்த எலெக்ஷன் ஒரு சமயம் எலெக்ஷனோட நாங்கள் இருந்தேன். பூத் கேப்சரிங் லாலு பிரசாத் ராஜ்யம் எப்படி பண்ணுனாங்க, பிஸ்டலை வச்சுக்கிட்டு பப்ளிக்காக நடக்கும் congress காலம்.
ம்
இப்படியெல்லாம் இருந்ததை தாண்டி இவ்வளோ தூரம் வந்திருக்கிறது. ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா நீ கேட்குறது நியாயம். யாராவது 4 ஓட்டு போட்டுவிட்டான், 2 ஓட்டு போட்டுவிட்டான், அப்போ அது அஃபென்ஸ் நடந்துட்டு அஃபென்ஸ் கமிட்டட் அப்படின்னு சொல்லி சொன்னால் நியாயம்.
ம்
நிறைய கார்டை வாங்கி வச்சுக்கிட்டு அந்த கார்டு அங்கே இருக்கு இங்கே இருக்குன்னு அதை தானே கண்டுபிடிச்சி அவங்க தானே கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரே மாதத்தில் ஒரு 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 மாதத்துக்குள்ளே காலையிலேருந்து சாயங்காலத்துக்குள்ளே எல்லா வீட்டுக்கும் செக் பண்ணி அந்த கார்டெல்லாம் இவ்வளோத்தையும் கண்டுபிடிச்சது தேர்தல் ஆணையம் தானே.
சரி.
மகாராஷ்டிராவில் தப்பு நடந்துட்டு, கர்நாடகாவில் தப்பு நடந்துட்டு, கர்நாடகாவில் ராஜண்ணான்னு, அதாவது சீதாராமையாவுக்கு அடுத்த லெவலில் இருக்கிறவர், முன்னால் மத்திய அமைச்சரவை கர்நாடகா அமைச்சரவையில் மினிஸ்டராக இருந்தவர், வெரி பவர்ஃபுல் மேன்.
சரி.
அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஒரு 10 நாளைக்கு முன்னால், நீங்கள் செய்தியில் வந்திருக்கு, 10 நாளைக்கு முன்னால் என்ன சொன்னார், இது எதுக்கு எடுத்தாலும் நம்ம தேர்தல் ஆணையத்தை குறை சொல்கிறது எந்த வகையில் நியாயம்?
ரைட்.
அவங்க ஏதோ 800 பேர் தான் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, நம்ம தானே எல்லா மாநிலம் நம்ம தானே இதெல்லாம் பண்ணி கொடுத்தோம், அப்போ நாம் அவங்கள எப்படி கிளைம் ஓயாமல் அவங்களே குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கல, என்ன நியாயம் இருக்குன்னு ஒரு அறிக்கை விட்டுட்டாரு.
ஓகே. சரி. ஓ ஓகே.
அடுத்த ஒரு மணி நேரத்தில் அவரை நீக்கியாச்சு.
ரைட் ரைட்.
அது ஏன் நீக்கினாருன்னு நண்பர் சொல்லட்டும்.
அதனால் அதனால் இது வந்து திட்டமிட்டு ம் ம்
அதனால் உண்மை இல்லை. இந்த கட்டடங்கள் பூரா இவங்க கட்டிக்கிட்டு இருக்கிறது போல் கற்பனையில் பிஜேபியை வந்து நான் அவனுடைய அந்த குட்வில்லை ஸ்பாயில் பண்ணணும், பிஜேபியை எப்படியாவது இதை வச்சு எதுலையாவது ஒன்றை சிக்க வச்சு மக்கள்கிட்ட கெட்ட பேரை வாங்கி கொடுக்கணும்,
சரி. இல்லை, தேஜஸ்வி யாதவ், ராகுல் காந்தி, முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்ட எல்லாரும் சேர்ந்து ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க.
கட்டமைப்பு உருவாக்குறாங்க. இவர் இங்கேருந்து போய் அங்கே போனார். ராஜீவ்காந்தி ராகுல் காந்தின்னு சொல்கிறதுக்கு போல ராஜீவ்காந்தி தான் அவர் பயன்படுத்திக்கிட்டே இருக்கார்.
ம்
அது போட்டோம், அது ஏஜ் ஃபேக்டரி, அதை விட்டுருவோம், எப்படி நமக்கும் அந்த பிரச்சனைலாம் வரும். ஆனால் அவர் சொன்ன கருத்து ஒரு 4 பாயிண்ட் சொன்னார்.
ம்
65 லட்சம் வாக்காளர்களை வந்து வாக்களிக்காமல் பண்ணிட்டாங்க, அவங்களோட உரிமையை பறிச்சுட்டாங்க.
அது தேர்தல் ஆணையம் சொன்னது தானே?
முதலமைச்சரும் சொல்லியிருக்கார் நேற்று.
இல்லை, அது தேர்தல் ஆணையம் சொன்னது தானே, அந்த டேட்டா தானே சொல்லியிருக்கிறாரு இல்லையா?
இல்லை, அவர் சொல்லியிருக்காரு, முதலமைச்சர் நேற்று சொல்லியிருக்காரு.
முதலமைச்சர் சொன்னார் சார். அது நம்ம திரு சஃபி சுலைமான் வந்து கிளாரிஃபை பண்ணுவார்.
இல்லை, 65 லட்சம் 65 லட்சம் வாக்காளர்களுடைய ஓட்டை போட விடாமல் பறிச்சுட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு
அதுதான் நான் கேட்குறேன், அது தேர்தல் ஆணையம் கொடுத்த டேட்டா தானேன்னு கேட்குறேன்.
சார். அது எடுத்து தானே சார் வச்சிருக்கு. இன்னும் அவங்க
இல்லை இல்லை, அது தேர்தல் ஆணையம் கொடுத்த டேட்டாவா இல்லையா, அதுதான் நான் கேட்டேன்.
சார் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கு, இந்த மாதிரி ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷனில் இவ்வளோ பேர் இல்லை, அட்ரஸில் ஆள் இல்லை, எடுத்து வச்சுருக்கோம்.
ஆ ம்
இவர் சொல்கிற 0 0 எல்லாமே அதில் தானே இருக்குது.
ஓகே
வேணும்னாக்க மறைச்சிருக்கலாம் இல்லையா? அவங்க அதெல்லாம் இல்லாமல் பண்ணிருக்கலாமே.
ஓகே.
அதனால் பொய் கற்பிப்பதுக்கும் பொய்யான கட்டுமானத்தை கட்டுறதுக்கும் பயன்படுத்துறதுக்கு ஒரு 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 காரணமும் இல்லாமல் பொய்யான கட்டடங்களை தான் எல்லாம் கட்டி இண்டன்பர்க் வந்து சொன்னாங்க.
சரி. ஓகே. ரைட். ஓகே. சரி, அதை பேசுவோம்.
இண்டன்பர்க் ஆஃபீஸை மூடியாச்சு, இண்டன்பர்க் ஆஃபீஸை மூடியாச்சு.
சரி, டாக்டர் சஃபி
அப்துல்லா இப்போ என்ன சொல்லி அவருடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பார்த்துருப்பீங்க. சசி தரூர் congress லேருந்து என்ன சொல்லிட்டு இருக்காரு congress ஐ பற்றி?
எல்லாருமே சரத்பவார் பிக்சருக்கே வரல.
ம்
அதனால் இவங்க வந்து எப்படியாவது அதை வந்து புத்தூர் கட்டு போட்டு கொண்டு வரலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவங்களை பற்றி எல்லாம் நாடு மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
ம்
ராகுல் காந்தி பெரிய ஃபேமிலியிலேருந்து வந்தவர் தான்.
ம்
ஆனால் அவர் செய்கிறது பூராமே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காரு. உண்மைக்கு புறம்பான தகவலை கொடுத்து ஒரு நல்லா போய்கிட்டு இருக்க அரசாங்கத்தை கெட்ட பேரை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காருங்கிற பேர் அவருக்கு எல்லா இடத்துலையும் நூக்கன் கார்னர் வந்தாச்சு.
சரி, ஓகே.
அந்த பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் பண்ணார் இல்லையா, அந்த பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனில் ராகுல் காந்திக்கு சப்போர்ட் பண்ணது ஜார்ஜ் சோரஸோட ஆஃபீஸில் உள்ள ஸ்டாப்பு.
ம்
அதுக்கு கொடுத்த பேப்பர் எடுத்து கொடுத்தவர் சஞ்சய் குமார்னு ஒருத்தர். அவரே வெளிப்படையாக சொல்லிட்டார், நான் அதை எடுத்து கொடுத்தது உண்மையான ஆவணம் இல்லை, நான் மன்னிப்பு கேட்குறேன் நாட்டு மக்கள்கிட்டன்னு மன்னிப்பு கேட்டுட்டார்.
ம்
இப்போ ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்காம அதையும் நியாயப்படுத்திக்கிட்டு அங்கே பேசி பிரளயத்தை கிளப்பிக்கிட்டு இருக்கார்.
ம்
அதனால் முழுக்க முழுக்க ஆன்டி நேஷனல் ஆக்டிவிட்டியில் தான் அவர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு நம்ம முதலமைச்சர் போய் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இவங்க இந்திய கூட்டணிக்கு மட்டும் அந்த இடத்துலலாம் மக்கள் எல்லாம் congress ஓட்டு போடுவாங்க, அதனால் அது பண்ண செஞ்சு போய் இதுக்கு அடுத்தால சொல்ல வருவீங்க. இப்படியெல்லாம் ஒரு வாதம் பண்ணலாமா சார்? அதாவது தேர்தல் ஆணையம் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, அவங்களுக்கு அது ட்ரிபியூனல் மாதிரி அதுக்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது, அதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. எந்த கம்ப்ளைண்ட்டு நீங்களே சொன்னீங்க, எவனுக்கு ஓட்டு யார் போடலையோ யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள கொண்டு அஃபிடவிட் ஃபைல் பண்ணு அப்படி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அப்போ ராகுல் காந்தி ஏன் போய் பண்ணார்? அவர் ஓட்டு போட்டார்ல, அவர் பண்ண முடியுமா? அப்போ ஒன்று பண்ணலைன்னா யாருக்காகவாவது பண்ணாலும் கூட அதுக்குரிய ஆதாரத்தை கொண்டு கொடுக்கணும்ல. இந்த சுப்பன் 4 ஓட்டு போட்டிருக்கான், குப்பன் 5 ஓட்டு போட்டிருக்கான், முனுசாமி 10 ஓட்டு போட்டிருக்கான், நீங்கள் என்ன நடத்துறீங்க தேர்தல்னு கேட்டால் அது நியாயம். அதை தான் அவங்க கொண்டு ஃபைல் பண்ணுன்னு சொன்னாங்க, கையெழுத்து போட்டு கொடு.
சரி.
நீங்கள் பிரமாண பத்திரம் அது என்னதோ பெருசு. நான் ஆதாரத்தோடு சொல்லியிருக்கேன், இந்த என் கம்ப்ளைண்ட்டு, நீங்கள் இதுக்கு நியாயம் சொல்லுங்கன்னு கேட்கணும்.
இல்லை, அவர் என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் கொடுத்த டாக்குமெண்ட்டில் தானே நாங்கள் டேட்டா எடுத்திருக்கோம், அந்த டாக்குமெண்ட்டுக்கு நானே திருப்பி உங்கள் டாக்குமெண்ட்டை நானே எது ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்ல.
அந்த டாக்குமெண்ட் பொய்ன்னு சொல்லிட்டாரே, கொடுத்தவரே பொய்ன்னு சொல்லிட்டாரே, சஞ்சய் குமார் தான் சொல்லிட்டாரே.
ம்
நீங்கள் எல்லாம் எல்லாரும் தானே கேட்டுறீங்க. சஞ்சய் குமார் தெளிவாக சொல்லிட்டார், நான் நாட்டு மக்கள்கிட்ட பகிரங்கமாக மன்னிப்பு கேட்குறேன், நான் ராகுல் காந்தி கொடுத்தது உண்மை இல்லை, என்னை மன்னிச்சிருங்கன்ட்டாரு பகிரங்கமாக.
ம் ம்
அப்போ ராகுல் காந்தி தானே மன்னிப்பு கேட்கணும்.
சந்திரசேகர், நீங்கள் சந்திரசேகர் சார்,
மன்னிப்பு கேட்காத தவறையும் பண்ணிட்டு
சார் சார் அவர்
சந்திரசேகர்
மேற்கொண்டு ஏய்த்து கொண்டிருக்கிறார் பீகாரில்.
கொடுத்த இல்ல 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 இவரு அதாவது இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு ஆளை பிடிச்சிட்டு அவர் தான் கொடுத்தாரு டேட்டாவான்னு சொல்றதெல்லாம் ஹம்பக்கு.
அவர் ஒரு நிமிஷம் பதில்.
அவர் கொடுத்த டேட்டா என்பது இவருக்கு தெரியுமா? குமார் சாருக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா? கிடையாது. டேட்டா என்பது தேர்தல் ஆணையத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. பல 6 மாத காலங்களாக ஒர்க் பண்ணி சார், ஒர்க் பண்ணி அவர் ஒருத்தர் கிடையாது சார், யாரோ ஒருத்தரை பிடிச்சி இதெல்லாம் அரசியல்ல நீங்க பண்ணுவீங்க சார்.
அப்போ அவர் சொல்லட்டும், ராகுல் காந்தி எனக்கு யார் கொடுத்தான்னு சொல்லட்டுமே. ஏங்க, தேர்தல் ஆணையத்திட்ட இருக்கிற லிஸ்ட்டு பூத்தில் இருக்கும், எல்லா பூத்துலையும் அந்த லிஸ்ட்டு தான் இருக்கும்.
பாஜக வந்து அரசியல்ல எதிர்கட்சி கூட்டணிகளை உடைப்பது, எதிர்கட்சிகளை வளைப்பது, நேர்மையாக பதில் சொல்வதற்கான தகுதி எந்த இதுலயும் அவங்களுக்கு கிடையாது சார், திராணி கிடையாது சார்.
சார் சந்திரசேகர் சார், ஒரே
சரி, ஓகே ஓகே,
பாராளுமன்றத்துல பதில் சொல்ல மாட்டாரு,
ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிடுறேன்.
ரைட். நம்ம
பத்திரிகையாளர்கள்ட்ட பேச
அதாவது
அடுத்த அடுத்த பிரச்சனை பேச.
மாட்டாரு.
இல்லை ஒரு கிளாரிட்டி
ம்
மன் கி பாத் மோடுலயே பாஜக ஓடிட்டு இருக்கு.
நீங்கள் அதை எடுத்து கொடுத்தீங்க முன்னால். அதாவது தேர்தல்
மன் கி பாத் மோடுலயே பாஜக ஓடிட்டு இருக்கு.
ஆணையத்திடம் இருக்கிற லிஸ்ட் எல்லாமே அன்னன்னைக்கு அந்த தேர்தல் பூத்து ஏஜென்ட்டு எல்லாத்துட்டும் எல்லா கட்சியிலையும் இருக்கும்.
ம்
அவங்களுக்கு தெரியாமலாம் ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாரும் அங்கே அவங்க கையெழுத்து கவுண்டர் சைன் அவங்க போடணும், எலெக்ஷன் முடியும் போது போடணும், எல்லாம் சரியாக இருக்குன்னு போட்டிருக்கணும்.
ம்
அப்போ இதெல்லாம் மறந்துட்டாங்க மக்கள் நினச்சி பேசினா என்ன பண்ண முடியும்?
சரி, ஓகே.